உங்கள் வீட்டில் வெண்டைக்காய் சாப்பிடாம இருக்காங்களா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முதல்ல வெண்டைக்காயெல்லாம் நல்லா கழுவிட்டு அதை தண்ணி இல்லாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நம்ம 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச கடலப்பருப்பை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இதோட 2 பற்கள் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குட்டியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, வெண்டைக்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்க போகிறோம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி, புதினா கிடச்சாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான சைஸில் ஒரு உருண்டையாக பிடிச்சி தட்டி போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போடுங்க. இப்போ நம்மளோட வெண்டைக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நீங்கள் சட்னி இல்லை சாஸ் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.